ஜோதிட தகவலில் பலவிதமான தகவல்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் நவ கிரகங்களின் லீலைகளை பற்றி, நவ கிரகங்களை பற்றி உங்களிடம் பல விதத்தில் கூறி வருகிறேன். இந்த நவ கிரகங்களை பற்றி பேசுகின்ற போது, நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது சுக்கிரனை பற்றி பலவிதமான தகவல்களை கூறினேன். இன்று உங்களிடம் சனி பகவானை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற விரும்புகிறேன். அதாவது சனி பகவான் அது நவகிரகங்களிலே ஒரு மிக சிறந்த கிரகமாகும். ஒருவருக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியங்கள், அது மட்டுமின்றி நல்ல உடலமைப்பு, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து, ஏற்றம் உயர்வெல்லாம் கொடுப்பதற்கு சனி பகவான் தான் காரகன் ஆவார். அப்படிப்பட்ட சனி பகவானானவர் ஒருவர் ஜாதகத்தில் எப்படி அமைய பெறுவது நல்லது, சனி பகவானை பற்றி பார்க்கின்ற போது எப்படி அமைகின்ற யோகங்கள், அது மற்றும் சனி பகவானுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் நமக்கு நல்லது என்பதனை பற்றியெல்லாம் சில நாட்கள் உங்களிடம் கூறப்போகிறேன். சனி பகவானை பற்றி பேசுகின்ற போது ஜென்ரலாகவே மக்கள்கிட்ட ஒரு பய உணர்வு இருக்கு. சனி பகவானா ஒரு கெட்ட கிரகம், அவர் நமக்கு கெடுதி தான் செய்வார், நமக்கு கெடுதல் தான் செய்யறது மட்டும் இல்லாமல் நம்மளை சோதனை பண்ணுவாருன்ற நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு தப்பான அபிப்பிராயமாகும். அதாவது சனி பகவானானவர் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமாகும். அதாவது ஒரு ராசியில் 2.5 வருடங்கள் தங்கக்கூடிய கிரகமாகும். அந்த 2.5 வருட சனி பகவானான 2.5 வருடங்கள் ஒரு ராசியில் தங்கி 12 ராசி இருக்கு மொத்தமா. ராசி மண்டலத்தை 12ஆ பிரிச்சிருக்காங்க. அந்த 12 ராசியை சுற்றி வருவதற்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரமானது 30 வருடங்கள். அதாவது 30 வருடங்கள் சனி பகவான் சுத்தி வருகின்ற பொழுது நல்ல ஸ்தானத்தில் இருக்கும் போது நல்ல பலனையும், கெட்ட ஸ்தானத்தில் இருக்கும்போது கெட்ட பலனும் தருவார். அதுதான் சனி பகவானுடைய கோச்சார பலன் சொல்லுவாங்க. சனி பகவான் பயமூத்தக்கூடிய கிரகமா இருந்தாலும் சில நேரங்கள்ல அவர் செய்யற மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா தாராளமாக செய்யக்கூடிய கிரகமாகும். யோகத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகமாகும். அதாவது சனி பகவான் ஒருவர் ஜாதகத்திற்கு கொடுக்க ஆரம்பித்தால், சனிவின் திசை அல்லது புக்தி காலங்களில் சொத்துகள் சேர்த்தால் அந்த சொத்துகளுக்கு அழிவே இல்லை என்று கூட ஒரு கூற்று உண்டு. சொத்துகள் சேர்த்தால் அந்த சொத்துகளுக்கு அழிவே இல்லை என்று கூற்று கூட உண்டு. சனி பகவானை கருதி, அதாவது நினைத்து பயப்படாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நவ கிரகங்களிலே ஒரு மந்தமான கிரகம் சனி பகவான் ஆவார். அந்த மந்தமான கிரகம் சனி பகவான் என்பதனால மந்தன் என்று பெயர். எந்த ஒரு காரியத்தையும் தாமதப்படுத்துவதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரகன் ஆவார். சனி பகவானை பற்றி பேசுகின்ற போது என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, மந்தன் என்று பேர் உண்டு, மூடவன் என்று பெயர் உண்டு, ஆயுள்காரன் என்று பெயர் உண்டு, சூரியனின் மகன் என்று கூட ஒரு பெயர் உண்டு. சூரியனின் மகன் ஆவார் சனி பகவான். ஆனா சனிக்கு சூரியனுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒற்றுமை இருக்காது. சூரியனின் மகனான சனி பகவான் சனிக்கும் சூரியனுக்கும் ஒற்றுமை இருக்காது. ஒருத்தருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா தந்தைக்கும் மகனுக்கும் இருக்க ஒற்றுமை பாத்தீங்கன்னா இந்த சனி சூரியன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் ஏற்பட்டாலும், சனி சூரியனோட வீட்டில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தந்தையிடம் ஒற்றுமை இருக்காது. தந்தை வழி உறவினர் வகையில கூட ஒரு ஒற்றுமை குறைவு ஏற்படுவதற்கான சூழ்நிலை உண்டாக்கும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனி ஒரு நல்ல ஆயுள் காரகன் ஆவார். நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியங்கள், நல்ல ஆரோக்கியங்கள் மட்டும் இல்லாமல் நல்ல உடலமைப்புகள் கொடுக்குவதற்கு காரகத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் ஆவார். ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு சனி பகவான் தான் காரகன் ஆவார். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்களை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் ஆவார். வேலையாட்களை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் ஆவார். அதனால ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவானானவர் பலமாக இருந்தால்தான் வேலையாட்களை திறம்பட நடத்தி வேலை வாங்கக்கூடிய யோகமானது ஒருவருக்கு இருக்கும். வேலையாட்களை திறம்பட நடத்தி அவங்க கிட்ட இருந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு ஒரு திறமை இருக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் சனி பலமாக இருந்தால்தான் அவர்களுக்கு வந்து மற்றவர்களை வழிநடத்தி மற்றவர்களை தலைமை தாங்கக்கூடிய ஒரு உன்னதமான சூழ்நிலை உண்டாகும். அதுவே ஒரு ஜாதகத்தில் சனியானவர் பலகீனமாக இருந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்க இவங்களுக்கு வந்து அவமானங்கள், வேலைக்காரங்க இவங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பு தான் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன் சனி என்பதனால சனி ஒரு ஜாதகத்துல நல்ல ஆட்சியோ உச்சமோ பெற்று நட்பு ஸ்தானங்கள்ல நட்பு வீடுகளில் அமைய பெற்றிருந்தாதான் நல்ல ஆயுள் ஆரோக்கியங்கள் இருக்கும், நல்ல உடலமைப்பு இருக்கும். அதுவே சனி பலகீனமாக நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ பகை கிரக சேர்க்கை பெற்றோ அமைய பெற்றிருந்தால் அவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் ஏற்படுகிறது, கண்டங்கள் ஏற்படுகிறது. சனி ஆயுள்காரன் என்பதனால சனி பாவகிரக சேர்க்கை பெற்றிருப்பது நல்லதல்ல. பொதுவா பார்த்தீங்கன்னா சனிக்கு நட்பு கிரகம் என பார்க்கக்கூடியது சுக்கிரன் புதன் ராகு பகவான் ஆகும். சுக்கிரன் புதன் ராகு பகவான் வந்து சனிக்கு நட்பு கிரகமாகும். அதுல ராகு பகவான் சனிக்கு நட்பு கிரகம்னு சொன்னா கூட சனி ராகு சேர்க்கை என்பது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து ஒரு சமகிரகமாகும். சூரியன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் வந்து பகை கிரகங்களாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகும். சனியோட நட்சத்திரமான அந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசையானது முதல் திசையா நடக்கும். சனி பார்த்தீங்கன்னா ஒரு சனி திசையானது ஒருத்தருக்கு வந்து 19 வருஷங்கள் நடக்கக்கூடிய திசையாகும். 19 வருஷங்கள் நடக்கும். அதாவது ஏழரை சனி வர சனி திசை வர. ஒருவர் ஜாதகத்துல சனி கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல அமையப்பட்டிருந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா தசாபுத்தியில பார்க்கின்ற போது உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. உபஜயஸ்தானமான 3 6 10 11 அமையப்பட்டிருந்தாலும் சிறப்பான அமைப்பு. கேந்திர திரிகோணத்துல இருந்தா கூட ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அப்படி அமைகின்ற போது சனி தனக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் சேர்க்கை பெறுவது மிக மிக சிறப்பு. சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று சனி அமையப்பட்டிருந்தாலும் சுக்கிரன் புதன் வீடுகளில் சனி அமையப்பெற்று அதனுடைய திசை அல்லது புக்தி நடைபெற்றாலும் கோடி கோடியாக செல்வம் சேரக்கூடிய அமைப்பு.
ஒரு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பினை உண்டாக்கும். சனியோட வாகனம் என்பது காக்கையாகும். பார்த்தீங்கன்னா வந்து எருமை, அது மட்டும் இல்லாமல் வந்து அந்நிய தேசங்கள், அந்நிய நபர்களை குறிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்குகிறார். அது பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஜாதி மக்கள், வேறு ஜாதிகளுடைய நட்பு, வேறு அந்நிய நாட்டு நபர்களை பற்றி குறிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்குகிறார். இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரும்பு பொருட்களுக்கு சனி பகவான் தான் காரகனாவார். சனியை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். சனி ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பார்வை என்பது, பார்வைன்னு சொல்றது சனியோட ஆதிக்கமானது எந்தெந்த விஷயத்துல எப்படி எப்படி இருந்தா எப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனியோட ஆதிக்கமானது குடும்பஸ்தானத்தில் இருப்பது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன் குடும்பஸ்தானத்தில் இருந்ததுன்னு சொல்லிட்டு, சனி பகவானோட அமைப்பு ரெண்டாம் வீட்டில் இருந்தால் வாக்குல சனின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பேசுகின்ற போது கூட பேச்சு வாக்குல கூட என்ன சொல்றாங்கன்னா அவன் வாக்குல சனின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னா, சனி ரெண்டுல இருந்தா என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு தப்பா பேசிடுவாங்க. அதனால நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், நிறைய ஃபேஸ் பண்ண, நிறைய சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய ஒரு அனுகூலமற்ற சூழ்நிலை உண்டாகும். அது போல பார்த்தீங்கன்னா சனியோட ஆதிக்கமானது நான்காம் வீட்டுக்கு இருந்தால், நான்காம் வீட்டுக்கு சனியோட ஆதிக்கம் இருந்தால் சொந்த வீடு யோகம், பூமி யோகம், அசியா சொத்து யோகங்கள்லாம் அமையறதுக்கு சில தடங்கள் உண்டாகும். ஒரு பலமான சனி என்பது 2 நாள்ல இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய பொருட்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, பழைய பொருட்களை சனி வந்து பழைய பொருட்களுக்கு காரணம் என்பதனால பழைய பொருட்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பினை உண்டாக்குவார். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி ஒரு மந்த கிரகம் என்பதனால எந்த ஒரு பாவத்தை சனி பார்த்தாலும் அந்த விஷயங்கள் தாமதப்படக்கூடிய அமைப்பு, தடைபடக்கூடிய அமைப்பு உண்டாகும். பொதுவாக வந்து ஏழாம் வீட்டோட சனி சம்பந்தப்பட்டிருந்தால் திருமணமானது தாமதப்படக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயதில் மூத்தனா கொஞ்சம் வயதான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் ஆவார். ஒரு ஜாதகத்தில் சனியானவர் ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலும், ஏழாம் அதிபதி சனியோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் அவங்க பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அமையக்கூடிய வாழ்க்கையானது, அதாவது வந்து வயதில் குறைவாக இருந்தாலும் பார்ப்பவர்கள் வந்து ஒரு பெண் ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து சனி 7 இருந்தாலும் ஏழாம் அதிபதி சேர்க்கப்பட்டிருந்தாலும் ஆணுக்கு நடத்தக்கூடிய திருமணமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் முதியவராக அமையக்கூடிய அமைப்பு, அதே வயசுல பண்ணா கூட தோற்றத்தில் முதியவராக தென்படக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். அது போல பெண்கள் ஜாதகத்துல சனி பகவான் 7 இருந்தா அந்த பெண்ணுக்கு வந்து அமையக்கூடிய கணவரானால் சற்று முதிய வயது ரொம்ப அதிகமாக இருக்கிற திருமணம் செய்யக்கூடிய ஒரு அனுகூலமற்ற சூழ்நிலை உண்டாகும். பொதுவாக ஏழாம் வீட்டில் சனி அமைப்பெற்றாலும், ஏழாம் அதிபதி சேர்க்கை பெற்றாலும், ஏழாம் அதிபதி தொடர்பு சனிக்கு இருந்தாலும் திருமணம் தாமதப்படக்கூடிய அமைப்பு, அந்நியத்தில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். அடுத்து சனியோட ஆதிக்கமானது 10ஆம் வீட்டுக்கு இருந்தால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்களால் நல்ல அனுகூலங்கள் அடையக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில பல உன்னதமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டாகும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 3, 7, 10 ஆகிய பாவங்களை பார்வை செய்வார். சனி பார்வை என்பது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்றால் எந்த பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாமதப்படக்கூடிய அமைப்பு, தடைப்படக்கூடிய அமைப்பு, தடங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பொதுவாக சனிக்கு பகை கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் ராகு போன்ற கிரக சேர்க்கை பெற்றிருப்பது செவ்வாய் ராகு போன்ற கிரக சேர்க்கை பெற்று இருப்பதும், அப்படிப்பட்ட அமைப்பு செவ்வாய் ராகு சேர்க்கை பெற்றிருந்து அஷ்டம சார்ந்து இருப்பது, அஷ்டமாதிபதியின் சேர்க்கை பெற்றிருப்பது, சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்துல பார்த்துக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்ல முடியாது. பொதுவாக சனி செவ்வாய் ஒருத்தரை வந்து ஒரு ஜாதகத்தை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் சனி செவ்வாய் ராகு போன்ற கிரகங்கள் இணைந்து எட்டாம் வீட்டில் இருந்தாலும் எட்டாம் அதிபதி சேர்க்கப்பட்டிருந்து சனியுடைய சனி அப்படி அமைப்பட்டிருந்தால் அவர்களுக்கு விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஜாதகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு ஏற்பட்டிருந்தால் சனி செவ்வாய் சேர்க்கையோ சனி ராகு சேர்க்கையோ அமைப்பு பெற்று எட்டில் அமைப்பு பெற்று சனியின் திசை செவ்வாயின் திசை அல்லது ராகுவின் திசை என்ன கிரக சேர்க்கை பெற்று அந்த கிரகத்தின் திசை அல்லது புத்தி நடைபெற்றால் விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். பொதுவாக சனி பார்வை எல்லாருக்கும் கெடுதின்னு சொன்னா கூட சனியோட லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, மகர லக்னம் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பார்வையானது கெடுதிகளை ஏற்படுத்துவதில்லை. சனி பார்த்தா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசியில வந்து ஆட்சி பெறாரு, மகரம் கும்ப ராசியில ஆட்சி பெறாரு. சனி தன்னோட நட்பு வீடான துலாத்தில், சுக்கிரனோட வீடான துலாத்தில் உச்சம் பெறாரு. மேஷ ராசியில் நீச்சம் பெறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி வந்து சனிக்கு சூரியன் பகை என்பதனால சூரியன் வீடான சிம்மத்தில் வந்து சனி வந்து பகை பெறார். எந்த ஒரு ஜாதகத்திலுமே சிம்மத்தில் சனி அமைவது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அப்படி சிம்மத்தில் சனி அமைப்பெற்றால் தந்தை வழி உறவினர் வகையில் ஒற்றுமை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனியோட திசை என்பது நான்காவது திசையாக சனி திசை வந்தால் கொஞ்சம் கண்டம் கொடுக்குன்னு சொல்றாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான்காவது திசையாக சனி திசை தொடங்குகின்ற போது ஏதாவது பாதிப்பை கொடுத்தாலும் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய உயர்வினை உண்டாக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு உண்டாகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து சில அமைப்புகளில் வந்து சனி பகவானை பற்றி பலவிதமான தகவல்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்களை பற்றி உங்களிடம் இதுவரை தெள்ள தெளிவாக கூறினேன். நாளை உங்களிடம் பேசுகின்ற போது சனியை பற்றி மேலும் பல தகவல்களை உங்களிடம் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.